ஸ்ரீ ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நம்ம இப்போ அகோபில மடத்துல 45ஆம் பட்டத்தை அலங்கரிச்ச ஸ்ரீ வில்லிவலம் அழகிய சிங்கர் அப்படின்னு பிரசித்தமாக இருந்து அழகிய சிங்கரை பற்றி இப்போ பார்ப்போம். அவருக்கு இந்த மாதம் 30ஆம் தேதி திருநக்ஷத்திரம். அதை ஒட்டி அவருடைய விசேஷமான விருத்தாந்தங்களை பார்க்கலாம். இவர் இந்த உலகத்துல எத்தனையோ குழந்தைகள் பிறக்கிறா, ஒரு நிமிஷத்துக்கு எண்ணற்ற குழந்தைகள் பிறக்கிறா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல புலமை பெற்றிருக்கா, பிரசித்தமா இருக்கா, எல்லாம் இருக்கு. ஆனா தெய்வத்தன்மையும் தெய்வ அருளும் பெற்று கோடிக்கணக்கான சிஷ்யர்களுக்கு ஆச்சாரியரா இருக்கும்படியும் அவர்களுடைய கஷ்டங்களை தீர்க்கும்படியுமா ஒப்பற்ற ஆச்சாரியராகவும், அதிலும் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துல அதுலயும் தானாகவே தோன்றி இந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை எல்லா இடத்துலையும் பரப்புறதுக்காக ஸ்ரீமத் ஆதீவன் சடகோப யதீந்திர மகாதேசிகனுடைய திருக்கரங்கள்ல ஆவிர்பவிச்சு அவருடைய திருக்கரங்களை அலங்கரிச்ச ஸ்ரீ மாலோலன ஆராதிக்கிற பாக்கியம் கிடைக்கிறது அரிது அரிது, மிகவும் அரிது. அப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவர் ஸ்ரீமத் வில்லிவலம் அழகிய சிங்கர் அப்படின்னு எல்லாராலையும் போற்றப்படுறார் அழகிய சிங்கர். இவர் வில்லிவலம், அதாவது வட ஆற்காட்டில் இருக்கிற வந்தவாசி தாலுக்கால 13/12/1926 வருஷம் அக்ஷய வருஷம் கார்த்திகை மாசம் உத்திரட்டாதி சுப தினத்துல அவதாரம் பண்ணியிருக்கார். இவருடைய பெற்றோர் இட்ட பெயர் கிருஷ்ணன் அப்படின்றது. இவர் ஸ்ரீவத்ச கோத்திரத்தை அவதாரம் பண்ணியிருக்கார். இன்னொன்னு, இவர் நடாதூர் அம்மாள் கோத்திரத்தையும் சேர்ந்தவர். அது மட்டும் இல்ல, கார்த்திகை மாசத்துல அவதாரம் பண்ணின திருமங்கை ஆழ்வார், திருப்பான் ஆழ்வார், இவாள்லாம் அவதாரம் பண்ண ஆழ்வார்கள் அவதாரம் பண்ணின கார்த்திகை மாசத்துல இவரும் அவதாரம் பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, இவர் கார்த்திகை மாசம் 9ஆம் தேதி அவதாரம் பண்ணியிருக்கிறதுனால நவ அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொன்னா புதியது அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு புதிய அவதார புருஷரா அவதாரம் பண்ணியிருக்கார். இவர் பழவேரியில குடிபெயர்ந்திருக்கா. அதுக்கப்புறம் இவ குடும்பத்தார். இவர் பிறந்த இவர் அவதாரம் பண்ணின அந்த வில்லிவலம் அப்படிங்கிற க்ஷேத்திரத்தினுடைய புனிதம் ரொம்ப பகுவா இருக்கு. அதாவது வில்வங்கள், வில்வ மரங்கள் வனமா இருக்குமா அங்க அந்த இடத்துல. அதனால அதுக்கு வில்வாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்ற பெயர் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது நாலாவட்டத்துல வில்லிவலம் அப்படின்னு ஆயிருக்கு. அந்த நாள்ல அவ வில்லிவலத்துல இருந்து அதுக்கப்புறம் பழவேரிக்கு குடிபெயர்ந்திருக்கா. அப்போ அந்த பழவேரியில அவ்வளவு ஆச்சாரிய அனுஷ்டானத்துல இருந்த புருஷர்களும் சதுசாஸ்திர பண்டிதர்களும் இருந்திருக்கா. இவர் புனிதமான திரு நல்லான் சக்கரவர்த்தி வம்சத்தையும் சேர்ந்தவர். இவரோட தாத்தாவும் அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு இருந்திருக்காரா. தர்க்க சாஸ்திரத்துல அவர் அவ்வளவு பண்டிதரா இருந்திருக்கார். பெரிய குடும்பத்துல அவதாரம் பண்ணியிருக்கார் அழகியசிங்கர். இவர் சின்ன வயசுலேயே இவருக்கு அப்பா தந்தை இழந்தவர். இவருடைய மூத்த சகோதரர் ஸ்ரீ ஊவே நாராயணாச்சாரியா சுவாமி தமையனார், அவர் தான் இவரை வளர்த்திருக்கார். அப்படி வளர்த்தா கூட அப்பா இல்லை அப்படிங்கிற வருத்தம் அறியாத அளவுக்கு அவரை வளர்த்திருக்கார். இவரோட செயல்கள் எப்பவுமே நம்ம கிருஷ்ண பகவானுடைய செயல்கள் மாதிரி துரு துருவா இருப்பார் போல், துரு துருன்னு இருப்பார் போல இருக்கு. அதனால இவரை வந்து குட்டி கிருஷ்ணன் அப்படின்னு தான் கூப்பிடுவாராம். அவ்வளவு வறுமையிலும் வறுமை அறியாதவராக வளர்த்தது மட்டும் இல்லாம இவருக்கு கிருஷ்ணன் அப்படிங்கிற பேரு ஏற்கனவே அப்பா அம்மா வச்சது. இவருடைய நடை உடை பாவனைகளும் கிருஷ்ணனை மாதிரியே இருந்ததுனால குட்டி கிருஷ்ணன், குட்டி கிருஷ்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவானாம். இவருக்கு தாயும் தந்தை குரு எல்லாமா இருந்தவர் அவருடைய தமையனார் தான். இவர் எல்லாமே தமையனார்னு மட்டும் இல்லை, இவருக்கு சுற்றம் எல்லாமே தமையனாராகவே, எல்லா சுற்றமும் அவராகவே இருந்திருக்கார். அவரை அப்படி எல்லா சுற்றமும் தன்னுடைய தமையனார் அப்படின்னு இருந்திருக்கார். அதே மாதிரி திருமங்கை ஆழ்வாரும் தன்னுடைய பாசுரத்துல எம்பிரான் எந்தை என்னுடை சுற்றம் எனக்கு அரசு என்னுடை வாழ்நாள் அப்படின்னுட்டு அருளி செஞ்சிருக்கார். அதுக்கு தகுந்த மாதிரியும் இருந்திருக்கார். என்னன்னா, எனக்கு பலவித உதவிகளை செய்தவனும் எனக்கு தந்தையாகவும் எல்லாவித உறவாகவும் எனக்கு உயிராகவும் இருக்கிறவன் யாரு? யாருன்னா அந்த அம்புகளெல்லாம் எஞ்சு அரக்கர்களெல்லாம் அழிச்சானே அந்த எம்பெருமான் என் அண்ணலே அப்படிங்கிறார். அதே மாதிரி இவரும் அதே மாதிரி என்னுடைய அண்ணா, இங்க என்னுடைய அண்ணாதான் எனக்கு எல்லாமும், ஆழ்வார் சொன்னபடி அனைத்தும் என்னுடைய தமையனே அப்படின்னுட்டு சொல்றார். இதுலயே இவர் இஞ்சிமேட்டு அழகிய சிங்கர் கிட்ட காஷாய கைங்கரியம் பண்ணியிருக்கார். ஏகாந்தத்துல பல நல்ல உபதேசங்கள் எல்லாம் கத்துன்றிருக்கார். ஆச்சார அனுஷ்டானங்கள், சாஸ்திர அர்த்தங்கள் எல்லாத்தையும் அந்த ஏகாந்தத்துல ஸ்ரீமதி இஞ்சிமேடு அழகிய சிங்கர் கிட்ட இவர் ஸ்வீகரிச்சுருக்கார். இஞ்சிமேட்டு அழகிய சிங்கருடைய திருநாமமே இவருக்கு தாரகம், போஷகம், போக்யம் அப்படின்னு இருந்திருக்கு. இவர் நியாய சாஸ்திரத்தை மதுராந்தகம் பாடசாலையில படிச்சிருக்கார். அதுக்கப்புறம் திருவள்ளூருக்கு போய் தான் இஞ்சிமேட்டு அழகிய சிங்கர் கிட்ட காலக்ஷேபங்கள் எல்லாம் பண்ணியிருக்கார்.
இவருடைய பூர்வாசிரமத்துல இவர் நிறைய காலக்ஷேபங்கள் இவரும் சாதிச்சிருக்காராம். அதாவது ஸ்ரீ கீதா பாஷ்யம், ஸ்ரீ பகவத் விஷயம், ஸ்ரீமத் ரகசிய த்ரய சாரம், இந்த காலக்ஷேபங்கள் எல்லாம் நிறைய சாதிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம நிறைய முக்கியமான நகரங்களுக்கெல்லாம் போய்
திருப்பாவை உபன்யாசங்கள் சாதிச்சிருக்கார்.
இவர் பண்ணியிருக்கிற இத்தனை காலக்ஷேபங்கள், இத்தனை இதுலையும் இவருக்கு முன்னால் உதவி ஜனாதிபதியா இருந்த BD ஜட்டி அவர்களுக்கு அவாகிட்ட மாநிலத்தில் முதல் மாணவராக பட்டம் பெற்றவர். அப்படி பட்டத்தெல்லாம் பெற்றிருக்கார் பூர்வாசிரமத்துல. இப்பேற்பட்ட இந்த அழகிய சிங்கருடைய மீண்டும் இவருடைய விருத்தாந்தங்களை நம்ம மேலும் பார்க்கலாம். ஸ்ரீ ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.